யூஸ் பண்ணதுனால தான் இந்த ரிசல்ட்டு அப்படின்னு எங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சுது. ஆனால் மரம் ஃபுல்லாக காய், இதுலேருந்து எப்படி இருந்தாலும் ஒரு 100 கிலோ பக்கம் காய் பிடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு சின்ன மரமாக தான் இருக்கும். தாங்க முடியாமல் ஒடிஞ்சு விழுந்து நாங்கள் முட்டெல்லாம் கொடுத்து கூட வச்சிருக்கோம் அந்த மரத்தை. இவர் வந்து நம்ம ஷாப் பக்கத்துலேயே இருக்கிற விவசாயி தான். இவர்கிட்ட வந்து அதோட ரிசல்ட் எப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்னோட பேர் வந்து குமாருங்க. Palakkad மாவட்டம் Chittoor தாலுகா பெருமாட்டியில நம்ம தோப்பி இருக்கு. எனக்கு வந்து இங்க ஒரு 350 மரம் இருக்குதுங்க. ஒரு 4 ஏக்கர் இருக்குது. நான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோப்புல வந்து ரசாயன உரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் கேரளாவில் பாத்தீங்கன்னா வாடல் நோய், மஞ்சள் நோய், குருத்து நோவு, இந்த மாதிரி குருத்து அழுகல் நோவு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு மாற்று வேணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கையில நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு இதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 வருஷமா சுத்தமா ரசாயன உரங்கள் வந்து நிறுத்திட்டு.